புதியதாக கல்லூரியில் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு வரவேற்பு நிகழ்ச்சி. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள தண்ணீர் பந்தம் பட்டியில் தமிழக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியில் புதியதாக இணைந்த மாணவ மாணவிகளுக்கு புத்தாக்க பயிற்சி எனப்படும் மாணவர்களை வரவேற்று உபசரிக்கும் நிகழ்ச்சி இரண்டாவது நாளாக இன்றும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஆங்கிலத்துறை கௌரவ விரிவுரையாளர் சந்திரசேகர் வரவேற்புரை ஆற்றினார். அரசு கல்லூரி முதல்வர் சண்முகவேல் விழா தலைமை உரை ஆற்றினார். வணிகவியல் துறை கௌரவ விரிவுரையாளர் அமுதா சிறப்பு விருந்தினர்களை அறிமுகம் செய்து வைத்தார். சிறப்பு விருந்தினராக முன்னாள் வேடசந்தூர் எம்எல்ஏவும் மாநில அதிமுக இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளருமான டாக்டர் வி பி பி பரமசிவம் மருத்துவம் குறித்தும் கல்வியின் முக்கியத்துவம் குறித்தும் பேசினார். மேலும் வேடசந்தூர் சமூக சேவகர் சக்திவேல் அரசின் நலத்திட்டங்கள் குறித்து மாணவ மாணவிகளுக்கு எடுத்துரைத்தார். விழாவில் அனைத்து துறை பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். மேலும் விழாவில் மாணவ மாணவிகளின் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர்.
வரல. அப்ப நீங்க எல்லாம் பிளஸட் சைல்டா இல்லையா? பிளஸடா இல்லையா நீங்க? ஆமாவா இல்லையா? தம்பி, கேமரா எடுக்கிற தம்பி, இங்க வந்து நான் டிபார்ட்மெண்ட்.